செவ்வாய் பயிற்சி இந்த மேச ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? செவ்வாய் பயிற்சி நடக்கும்போது குரு பயிற்சி நடக்குதுங்க. மேச ராசி உங்கள் ராசி அதிபதி, அவருக்கு நடக்கும் விஷயங்கள் என்ன? இது ஆண் பெண் இருவருக்கும் ஒரு அப்லிஃப்ட் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் வந்திருக்கு. அதை பற்றி தெளிவாக பேசுவோம். எல்லாமே பண்ணுறோம், எல்லா வழிபாடும் பண்ணுறோம், ஏன் நடக்கலை என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இருந்துருக்காங்க. இது இந்த வயது வித்தியாசமும் தசாபுத்தி சம்மந்தப்பட்டது ஒரு சிலருக்குலாம் ரொம்ப வீரியப்படுத்திருச்சு வேறு. இவ்வளோ தொந்தரவா? அது பெண்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தை பார்த்து வீட்டை பார்த்து ப்ரெஷர். இப்போ எல்லாருமே ப்ரெஷராக தான் இருக்கீங்க. ப்ளஷராக வாழ ஆசைப்பட்டு ப்ரெஷராக இருக்கிற மாதிரி. முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்குது இந்த காலகட்டத்தில்? உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறார். அதை குரு பார்வை செலுத்துகிறார். முதல்ல தன்னம்பிக்கை பிறக்கும் காலகட்டம் முடியும். சரி, கடந்தாச்சு. இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா திருமண தடை விலகுதுங்க. இதே ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக பார்த்து எடுக்கும்போது இன்னும் துல்லியமாக இருக்கும். பட் இதை பயன்படுத்திக்கங்க. சார், வேலை வாய்ப்பில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வேலை விச்ச விட்டுறலாமா பார்க்கலாமா? வேலையில் நம்ம நினைக்கிற ஸ்பீடு இல்லை. இதை விட இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய இருந்தால் இந்த ராசி தன்னம்பிக்கை இன்னும் அதிகரும், கான்ஃபிடன்ட் வந்துடும். நான் எப்போவுமே ஒரு சிலர் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்கன்னு நினைப்பாங்க. எந்த ஒரு கூர்மையான ஆயுதமும் அதை பதப்படுத்த வெட்டிக்கிட்டே இருந்தால் வெட்டாது. அதை சாணம் பிடிக்கணும்பாங்க இல்லையா? சாணம் பிடிக்கிறதுக்கு காலம் ஒதுக்குனா தான் திருப்பி வேகப்படுத்த முடியும். Mind relax. இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்க்குறாங்க ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு தான். ஸ்ட்ரெஸ்ஸு, ஓவர் கமிட்மெண்ட், இந்த ரெண்டை தவிர வேறு எதுவும் சொல்கிறதில்ல. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி இந்த மேச ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? செவ்வாய் பயிற்சி நடக்கும்போது குரு பயிற்சி நடக்குதுங்க. மேச ராசி உங்கள் ராசி அதிபதி, அவருக்கு நடக்கும் விஷயங்கள் என்ன? இது ஆண் பெண் இருவருக்கும் ஒரு அப்லிஃப்ட் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் வந்திருக்கு. அதை பற்றி தெளிவாக பேசிடுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும் எப்பொழுது பிறக்கும் ஏங்கி தவிக்கும் இந்த மேசராசி. எல்லாமே பண்ணுறோம், எல்லா வழிபாடும் பண்ணுறோம், ஏன் நடக்கலை என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இருந்துருக்காங்க. இது இந்த வயது வித்தியாசமும் தசாபுத்தி சம்மந்தப்பட்டது ஒரு சிலருக்குலாம் ரொம்ப வீரியப்படுத்திருச்சு வேறு. இவ்வளோ தொந்தரவா? அது பெண்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தை பார்த்து வீட்டை பார்த்து ப்ரெஷர். இப்போ எல்லாருமே ப்ரெஷராக தான் இருக்கீங்க. ப்ளஷராக வாழ ஆசைப்பட்டு ப்ரெஷராக இருக்கிற மாதிரி. முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்குது இந்த காலகட்டத்தில்? உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறார். அதை குரு பார்வை செலுத்துகிறார். முதல்ல தன்னம்பிக்கை பிறக்கும் காலகட்டம் முடியும். சரி, கடந்தாச்சு, பழசை விடுங்க, புதுசாக பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி மனசு சம்மந்தப்பட்டது ஒரு நிலைப்படுகின்ற காலகட்டம். இது மிகப்பெரிய மாற்றங்க. கான்ஃபிடென்ட் லெவல் ஒருத்தருக்கு வந்துட்டாலே ஒரு பத்து படைத்தளபதிகள் கூட இருக்கிற மாதிரி. நம்ம மனுஷனுக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் கான்ஃபிடென்ட் முடியும் என்ற நம்பிக்கை இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி இத்தனை பேரும் கிட்டத்தட்ட அந்த எட்டாம் இடத்துல சில காலம் இருக்கிறார். அப்போ அப்போ செவ்வாய் பயிற்சி நடந்த சில காலகட்டத்தில் அப்படியே மாறுறார். அப்போ கொஞ்சம் செவ்வாய் பயிற்சி இது எப்படின்னா டிசம்பர் டிசம்பர் ஒரு அஞ்சு இல்லை ஆறுக்கு மேலே ரொம்ப யோகத்தை கொடுத்துரும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலை கவனம். செல்வ செழிப்பு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் சேர்க்கறத பார்க்கணும். பூர்வீக ரீதியான சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசலாம். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல் கட்டளைகள் ஏதாவது இருந்தால் நிறைவேற்ற சரியான காலகட்டம், தவறு விட்டுறக்கூடாது. இந்த ராசிக்காரங்க ரெண்டு ஏழு குறி எட்டில் பயணிக்கும்போது கணவன் மனைவி இந்த சண்டையெல்லாம் இப்போ தான் சால்வ் ஆகும். சார் எப்போ பார்த்தாலும் சண்டை எரிச்சலாக இருக்குது. இது அவங்களுக்கு ஒரு சில திருமணமே ஆகாதவங்களுக்கு, எங்களுக்கெல்லாம் திருமணம் இருக்கா இல்லையா, பிரம்மா என்ன பேனாவை திருப்பி வச்சு எழுதிட்டாரா, எழுதவே இல்லை போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். இல்லைன்னா பத்மநாப சாமி, அதாவது சூட்சமம் தான், படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும் சாமி, அது பெருமாள், அது நீர்நிலை ஒட்டி இருக்கணும். இது எங்கே வேணால் பிடிங்க. அது ஸ்ரீரங்கம் பத்மநாப சாமி கோயில்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு நான் சைவம் வழிபாடு தான் பண்ணுவேன், சிவன் சம்மந்தப்பட்டது மட்டும் தவறாக போக மாட்டேன்னா நேராக நீங்கள் சிதம்பரம் போய்க்கங்க, அங்கேயும் சைவம் படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நீர்நிலை இருக்கா அப்படின்னு தெரியாது, பார்ப்போம். இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா திருமண தடை விலகுதுங்க. இதே இந்த ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக பார்த்து எடுக்கும்போது இன்னும் துல்லியமாக இருக்கும். பட் இதை பயன்படுத்திக்கங்க. சார் வேலை வாய்ப்பில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வேலை விச்ச விட்டுறலாமா பார்க்கலாமா, வேலையில் நம்ம நினைக்கிற ஸ்பீடு இல்லை. இதை விட இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரியதுன்னா, மற்றவருக்கு உழைத்து உழைத்து கொடுத்துட்ருக்கோம், என் வாழ்க்கை நிலை என்ன? ஒரு சில கடன்கள் இருக்குது, அது நமக்காக வாங்கலை, குடும்பத்துக்காக வாங்கினோம், இல்லை நண்பர்களுக்காக வாங்கியிருக்கோம். ஆனால் யாருக்காக உழைச்சோமோ அவங்ககிட்ட ரெஸ்பெக்ட் இல்லை. இதெல்லாம் அவங்களோட ஒரு மன வருத்தம். சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், மாத கடைசியில் ஏன் நிற்கலை, நானாவது நாலஞ்சு பொருள் வாங்கி சந்தோஷப்பட்டேன்னா அதுவும் இல்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலை பொதுவாக ஒரு தசாபுத்திகளோ கால சூழ்நிலைகளோ பார்த்து ஒரு சில கோயில்கள் இறைவனை கையில் வச்சுக்கிறது, ஒரு சில பொருட்களை கையில் வச்சுக்கிட்டு வழிபாடு பண்ணும்போது கால சூழ்நிலை அப்படியே மாறும். இப்போ மழை வந்தால் மழை வர்றது விதி, அதை மாற்ற முடியாது. ஆனால் குடை எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்கிறது ஒரு தற்காப்பு மாதிரி, அந்த மாதிரி கொடுத்து காப்பாற்றலாம். இந்த நேரத்தில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் செக்லிஃப், இஎம்ஐ இதெல்லாம் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர காலகட்டமாக வந்தாச்சுங்க. சார் ரொம்ப நாளாக ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனையாக இருக்குது, செக்லிஃப் கொடுத்துட்டோம், ஒரு கேஸ் மாதிரி போயிட்டுருக்கு, இது ஒரு சில அதெல்லாம் பாருங்கள். இந்த பைக்கு சம்மந்தப்பட்ட சர்வீஸை விட்டு எடுக்கணும். நிச்சயமாக இந்த ராசிக்கு நான் சொல்கிறது வண்டி வாகனம் சர்வீஸ் விட்டு பார்த்துக்கங்க. முக்கியமான இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு உதவி செய்யாமல் போயிடும்.
அப்போ இந்த நேரத்தில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ரைட். இப்போ மாணவர்கள் மாணவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மீண்டு வர பிரகாசமாக பிரகாசிக்க காலகட்டம் வந்தாச்சு. மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்குது. மாணவர்கள், அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. இந்த மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா க்ளவராக பேசுகிற வரைக்கும் ஜெயிச்சிருவாங்க. இந்த ராசி மீடியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் க்ளவராக ஒரு சில விஷயங்கள் வேண்டாம்னு சொல்லணும். அது எதுனா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரெண்டு இது வரும், யோசித்து விசாரித்து எடுக்கணும். இங்கே சம்பளம் முக்கியமாக பேர் முக்கியமாக அப்படின்னா பேரை காப்பாற்ற பார்க்கணும். பிராண்டிங் வேல்யூ காப்பாற்ற பாருங்கள், ஜெயிச்சிருவீங்க. பணம் சம்மந்தப்பட்டது கொடுக்கல் வாங்கல்கள் சீராகக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அதை முயற்சி பண்ணுங்கள். குடும்ப உறவுகளை முக்கிய முடிவுகள் இருக்க வேண்டிய காலகட்டம். தந்தை மகன் உறவு சீராக நிச்சயமாக நீங்கள் சுவாமிமலை தரிசனம் செய்தே ஆகணும். அப்பா பையன் ரிலேஷன்ஷிப் ரொம்ப இதாக இருக்குது. அப்பாவாக இருக்கிறவே சொல்லுவாங்க, என்ன என் பையன் இப்படி பண்ணிட்டுருக்கான், சொல்லாம கேட்க மாட்டேறான். மகள் மீது கூட வருத்தம். பெண்கள் சம்மந்தப்பட்டதாங்க. பெண்கள் ஒரு புது முயற்சி, புது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது எதிர்பார்த்துட்ருக்கீங்க. வீடு ஒர்க்கு ரெண்டும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கொஞ்சம் இதாக இருக்குன்னா இவங்களுக்கு சொன்ன ஒரே அட்வைஸ், கொஞ்சம் ஏதோ ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு போட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு, இப்போ இந்த ராசிகாரங்களுக்கு தேவையானது நல்ல உறக்கம், மனசு விட்டு பேச ஒருத்தர், உங்கள் விஷயத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க, வெளி ஒர்க் அவுட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க சில நேரம் இது இருந்தால் இந்த ராசி தன்னம்பிக்கை இன்னும் அதிகரும், கான்ஃபிடன்ட் வந்துடும். நான் எப்போவுமே ஒரு சிலர் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்கன்னு நினைப்பாங்க. எந்த ஒரு கூர்மையான ஆயுதமும் அதை பதப்படுத்த, வெட்டிக்கிட்டே இருந்தால் வெட்டாது, அதை சாணம் பிடிக்கணும்பாங்க இல்லையா? சாணம் பிடிக்கிறதுக்கு காலம் ஒதுக்குனா தான் திருப்பி வேகப்படுத்த முடியும். Mind relax. இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்க்குறவங்க ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு தான், ஸ்ட்ரெஸ்ஸு ஓவர் கமிட்மெண்ட், இந்த ரெண்டை தவிர வேறு எதுவும் சொல்கிறதில்ல. சரி, நம்ம திருமண விஷயம் பேசுவோம். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல வரன் வாய்ப்பாக இருக்குது. அந்த ஒரு இருக்குது இல்லைன்னு முடிவு அந்த மாதிரி இருந்தது வாய்ப்பு பிரச்சனையிலிருந்து சால்வ் ஆகக்கூடியது. திருமணம் சம்மந்தப்பட்டதை கவனிச்சுக்காங்க. பொதுவாக மேரேஜ் பார்க்குறீங்கன்னா எந்த ஊரில் வைக்கணும், நட்சத்திர பொருத்தம் மட்டும் போதுமா, ஏகரஜ் பொருத்தலாமா, இந்த மாதிரி பல கேள்வி இருக்கும். ஒருத்தருக்கு ராகு கேது இருந்தால் ஒருத்தருக்கு இல்லாமல் இருக்கும், இதெல்லாம் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. சூட்சமங்கள்லாம் இருக்குது. எடுத்தோடனே எல்லாத்துக்கும் ராகு கேது போட்ட ராகு கேதே போட்டுடலாமா, அப்படி இல்லாமல் இருந்தவங்க எப்படி வாழ்க்கை இருக்குது. பொதுவாக ராகு கேது இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு அமைப்பு. நிறைய பேர்த்த கேள்வி தான், ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கே, ஏன் வாழ்க்கை இன்னும் திருமணம் இல்லை? நேற்று கூட சொன்னார், ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தங்க, ஒரு தோஷம் இல்லைங்க. நான் கேட்கணும், அந்த அங்கிள் தான் சொல்லுவாங்க, அங்கிள் ஒரு தோஷம் இல்லைங்க அங்கிள், ஏன் அங்கிள் மேரேஜ் ஆகலை? அந்த பொண்ணுக்கு முப்பத்தோரு வயசு. நான் கேட்டேன், ஏம்மா முப்பத்தோரு வயசாச்சு, தோஷம் இல்லைங்கிறீங்க, ராகுக்கு எதில் செவ்வாய் இல்லை, ஏம்மா தோ கல்யாணம் பண்ண? அதுதான் தெரியல.
அது மாதிரி சூழ்நிலைகள் ஜாதக ரீதியாக கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும். சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology today அப்படின்னு ஃபண்டமெண்டல் புக். இதில் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் குறிக்கிறது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கூட்டு தசை சம்மந்தப்பட்டதுகள், இதெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரி இருக்கும். தசாபுத்திகள், பிரசனங்கள் பற்றி இருக்கும். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. நீங்கள் கூகுளில் போட்டு செக் பண்ணி பாருங்கள், கிடைக்கும். ரைட், இப்போ ஹெல்த் விஷயம் பார்த்துக்கோங்க. இந்த ராசிக்காரங்க வெப்பம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் சம்மந்தப்பட்ட எடையை குறைக்க முயற்சி பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது தாங்க இந்த ராசிக்கு இப்போ யோகமாக இருக்குது. பிஸ்னஸை அடுத்த படிநிலைக்கு இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த டெவலப் பண்ணக்கூடியவங்க. ஏழரை சனிங்க பயப்பட வேண்டாம். ஜெ ஏழரை சனிக்கு பயப்பட ஜென்ம சனி வந்து என்ன பண்ணுவீங்க? மொத்தம் ஏழரை வருஷம் தொழில் பண்ணாமல் இருக்க முடியுமா? அதில் நமக்கு எது தசாபுத்தியில் மைனஸ் அதை மட்டும் விலகி நின்றுட்டு மற்றதெல்லாம் கன்டினியூ பண்ணணும். அப்போ இந்த மேசராசிக்கு ஏழரை வருஷம் பண்ணக்கூடாதுன்னா வாழ்க்கையில் பாதி காலம் வீணாக போன மாதிரி ஆயிரும். அப்போ முயற்சி செய்து பயிற்சி செய்யுங்கள், நிச்சயமாக இருக்கும். இப்போ இன்னொரு வழிபாடு மட்டும் சொல்கிறேன். இந்த ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. நான் முருகர் சம்மந்தப்பட்டதில் சுவாமிமலை கொடுத்தேன். அதில் இன்னொரு முருகர் சொன்னேன், திருச்செந்தூர் முருகர். இது எதற்குன்னா தடைபற்றது, முடிவுக்கு வராது, பிரச்சனையிலிருந்து விலக இது முடி முக்கியமானதாக இருக்குது. ரைட், கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.